ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா சடன் மாற்றங்கள். இந்த bigboss வீட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் கேரக்டர் வைஸ் யாராவது மாறி இருக்காங்களா அப்படி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது வந்துட்டு எல்லாருமே வந்து விஷ்ணுவை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வார வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பண்ணுவார். அதுக்கப்புறம் வேறு யாராவது மாறி இருக்காங்க அப்படி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி யாரும் மாறினதில்லை. இப்போ மாயாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா வில்லின்னா கடைசி வரைக்கும் வில்லியாக தான் இருந்து இருக்காங்க, சரிங்களா? Poornima னா Poornima வில்லி தான், அர்ச்சனானா அர்ச்சனா இப்படி தான் எல்லாமே. ஆனால் இந்த தினேஷ் இப்போ பார்த்தீங்கன்னா அது பூமர் தினேஷ்னு சொல்லிட்டு பேர் அவர் வாங்கியிருக்காப்புல போல இருக்கு. ஊர் கிழவின்னு வேறு பேர் வாங்கியிருக்காரு. சடனாக ஒரு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பயங்கரமான டிராஸ்டிக்கான ஒரு சேஞ்சஸ். Vichithra இருக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் Vichithra வை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண ஒரு பர்சன் Vichithra போனதுக்கப்புறமா அர்ச்சனா மேலே அவ்வளோ காண்டா வர்றாரு. என்னென்னு ஒன்றுமே புரியல. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதனால தாங்க Vichithra முதல்லேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. Vichithra சொல்லும்போது யாருமே நம்பலை, அந்த அளவுக்கு கேவலமானவருங்க இவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளுக்கு யோசிக்க தோணுது, ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு டபால்னு வந்துட்டு இவருக்கு ஒரு காண்டு வந்துருச்சு. அந்த காண்டால என்ன பண்ணுறாருன்னா பின் பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்காரு அர்ச்சனாவை. நேற்று ஒரு டாஸ்கில் அவ்வளோ வச்சு செய்கிறாரு. அதேமாதிரி காலையில் கேம்பெயின் பண்ணுங்கன்னா அங்கே வந்து மாயாவை வந்து கேம்பெயின் பண்ணுறாரு. ஆனால் அவருக்கும் வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்துட்டு தினேஷ் தான் நாம் இது பண்ணாங்க, கேம்பெயின் பண்ணாங்க. இவருக்கு வந்து ஓட் பண்ணுங்க, இவர் சூப்பரான ஒரு திறமையான ஒரு பர்சன் அப்படின்னு. அர்ச்சனா அப்பத்துலேருந்து வந்து இவரை வந்துட்டு எப்படி பார்க்குறாங்களோ ஒரு பிரதர் மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. பட் இவரால் வந்துட்டு தங்கச்சி அப்படின்னு நினச்சாலும் அவங்க வந்துட்டு நம்ம கூட வயல் கார்டு என்ட்ரியாக வந்தாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு மட்டும் ஓட்ஸ் அதிகமாகுது, எல்லாமே பாசிட்டிவ் அமையுது, ஃபாலோவர்ஸ் எக்கச்சக்கமாக வராங்க, சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு மட்டும் இது நடக்க மாட்டுதே அப்படின்ற ஒரு காண்டு. அதனால் கூட வந்து ரெண்டு பேரை வந்து கையில் வச்சுக்கிட்டு பாவம் மணி வேற வந்துட்டு இவர் கூட சேர்ந்து கெட்டு குட்டிச்சவராக போயிட்டுருக்காரு. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயங்களை பேசிட்டே இருக்காரு. நான் போன வாட்டியே சொல்லியிருந்தேன், Vichithra போகிறதுக்கு முன்னாடி ஊர் கிழவி மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. என்ன ஒன்று, கொஞ்சம் நல்ல விஷயங்களும் பேசுறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது, இல்லைன்னா கேவலமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் ரொம்ப எல்லாம் மீறி போய் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் விஷ்ணுவை பற்றி நம்ம அர்ச்சனா வந்து ஒரு விஷயம் பாஸ் பண்ணுறாங்க, அதுக்கு விஷ்ணு தான் டிஃபெண்ட் பண்ணோம். ஏன்னா இது வரைக்கும் அப்படி தானே போச்சு. இவர் டபால்னு வராரு, அவ்வளோ வன்மமாக வந்துட்டு அர்ச்சனாவை கூட அன்னைக்கு விஷ்ணு வந்துட்டு தொட்டாச்சிருங்கி சொல்லிட்டான். அந்த அம்மாவால் தாங்க முடியாமல் கதறி அழுதுச்சான். ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்கீங்க, ஒரு மெச்சூரிட்டி இல்லை, ஐயோப்பா உங்களை நாங்கள் இப்படி ஒன்றும் பார்க்கல, இப்போ நினச்சி கூட பார்க்கல நீங்கள் இந்த மாதிரி இவ்வளோ கீழ்த்தரமாக பண்ணுவீங்கன்ட்டு. ஏன்னா நம்ம பேசுறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, என்ன இவர் இந்த மாதிரி கேரக்டர் சேஞ்ச் ஆகிட்டார் அப்படின்னு. இது நம்மளுக்கே இப்படி இருக்கும்போது கூடயே வந்துட்டு அண்ணா மாதிரி பழகுன அர்ச்சனாக்கு எப்படி இருக்கும் பாவம். அதை கேட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நினச்ச கூட பார்க்கல. நானும் விஷ்ணு பேசும்போது நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் உள்ள வரீங்கன்னா அவர் என்னென்னமோ பதட்டுறாரு. அதாவது நீ வந்துட்டு இந்த ஃப்ரேம் மாதிரி இது பண்ணுற, இந்த கேமில் வந்து இந்த மாதிரி பண்ணுற, அந்த மாதிரி பண்ணுற. எப்பா அது கேம் பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, உங்களுக்கு ஏன் காண்டு? நீங்கள் இப்போ கேம் பண்ணுங்க. இப்போ அவர் சொல்கிறாரு, நீ மட்டும் வந்து ஒருத்தங்களை பற்றி வந்துட்டு ஒரு பட்டப்பேர் வச்சு பேசும்போது உனக்கு ஜாலியாக இருக்குல்ல, அப்போ அதே மாதிரி தானேன்றாங்க. அதே மாதிரி தானே அப்போ இவனுக்கும் இருக்கும், அதனால தான் நான் சொன்னேன்றாரு. உடனே அந்த பொண்ணு திரும்ப அப்போ promo பொறுக்கின்னு விஷ்ணுவை சொன்னீங்களே, அவர் உண்மையிலே promo பொறுக்கியா அப்படின்னு க டக்குன்னு கோத்து விட்டா இவர் எங்கே போய் மூஞ்ச வச்சுப்பாரு?
ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து அதெல்லாம் பண்ண தெரில. ஏன்னா இவர் வந்துட்டு வன்மத்தை கக்கிட்டார். ஆனால் அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து கக்க தெரிஞ்சது ஒரே விஷயம் அழுகிறது. ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு உள்ளே போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. மாயாவும் Ananya வும், Ananya வை கூட நம்பிடலாம், ஆனால் இந்த மாயாவை நம்பவே கூடாது. இந்த அர்ச்சனா பாவம் வேறு வழி இல்லாமல் உட்காந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஆனால் அர்ச்சனா இல்லாத நேரங்களில் மாயாவும் தினேஷும் அர்ச்சனாவை பற்றி அங்கே குறை சொன்ன விஷயங்களும் போயிட்டுருக்குது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போதைக்கு அவங்க நம்ப வேண்டியது ஒரே ஒரு ஆள் தான், யாருன்னா ரசிகர்கள் மட்டும்தான். மற்றபடி அவங்க யாரையும் நம்பாமல் எப்படி ஆரி தனித்து விடப்பட்டாரோ ஆனால் ஜெயிச்சு வெளியே வந்தார், எப்படி azeem தனித்து விடப்பட்டாலும் ஜெயிச்சு வெளியே வந்தார், அதே மாதிரி இவங்களும் தனித்து விடப்பட்டாலும் ஜெயிச்சு தான் வெளியே வர போகிறாங்கன்றதான் இப்போ வந்து நிதர்சனமாக தெரியுது, கிளியர் கட்டாக தெரியுது. பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால் வந்துட்டு அர்ச்சனாக்கு இன்க்ரீஸ் தான் ஆக போகுது ஓட்டு. ஆனால் தினேஷ்க்கு அடிமட்டத்துக்கு போக போகிறாருன்றது மட்டும் நல்லாவே தெரியுது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஏன் இந்த அளவுக்கு இவ்வளோ வன்மமா இவ்வளோ கீழ்த்தனமாக பண்ணிட்டு இருக்கார்? ஒருவேளை Vichithra சொன்னது உண்மையாக இருக்குமோ? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.